அடுத்தடுத்து நடிகைகள் வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குஷ்பு அவர்கள் சொன்னது ரொம்பவே வெளிப்படையில் ரொம்ப ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய வாக்கியங்களாக அமைஞ்சது. அடுத்ததாக ராதிகா ஒன்று சொல்கிறாங்க, சினிமா துறையில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது,
இப்போ நடிக்க வந்த இவங்க எல்லாமே லாலிபப் சாப்பிட்ற எல்கேஜி பேபி கிடையாது. எல்லாமே எல்லாமே தெரிஞ்சு தான் வராங்க. தெரியாமல் யாருமே வந்து சினிமா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓவர் நைட்டில் நீங்கள் ஹீரோயின் ஆயிடலாம், ஓவர் நைட்டில் உங்களுக்கு ஒரு கோடீஸ்வரி ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சினிமாவில் தான் சாத்தியம். அப்புறம் வந்துட்டு நீங்கள் எல்லாமே இதான பிறகு எப்படி குத்து இதை குடையதுன்னு சொன்ன எப்படி நீங்கள் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கக்கூடாது.
அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரம் நூறு சதவீதம் இருந்து கொண்டு தான் இருக்குது.
இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன, ஒரு ஓசியிலே இது பண்ணுறது, அதாவது நீ உன்னை நடிக்க வைக்கிறேன், நீ எனக்கு இது பண்ணு அப்படிம்பாங்க. அங்கேயே தான் என்னென்னா உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா சம்பளம், பத்து லட்ச ரூபா இதுக்கு மூணு பேர் ஓகேவா. பெண்ணாக இருந்தால் அவன் வேறு மாதிரி எதிர்பார்ப்பான், ஆணாக இருந்தால் உங்களுக்கு வேறு மாதிரி காசாக எதிர்பார்ப்பான்.
நடிகை ராதிகா அவர்கள் சொல்கிறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள்லாம் அவதிப்பட்டிருக்கோம், நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, கேரவனில் கேமரா வச்சு ட்ரெஸ் மாற்றுறதை குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆமாம், கேரவன் இல்லாத காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். கேரவன் இப்போ இருக்குது, அஞ்சு வருஷமாக ஒரு பத்து வருஷமாக தான் இருக்குது. ஒரு நடிகை வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வைப்பாங்க, இந்த மாதிரி பார்ப்பாங்க, அவங்களுக்குள்ளே இருக்குது. சில பேர் அங்கே வந்து ஓனர் வைக்கிறவரும் இல்லையோ, அது அந்த ஒர்க் பண்ணுறாரு இல்லையா அந்த கேரவனில், அவன் வைப்பான்.
குஷ்பு அவர்கள் சமீபத்தில் பேசினதே ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. இப்போ ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு ரூமுக்கே வந்தார், நான் செருப்பை காட்டினேன், என்னுடைய தந்தை என்னிடம் அது மாதிரி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிற விஷயத்தெல்லாம் ச சாதாரணமாக கடந்து போக முடியல.
ஆரம்பத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்க தந்தை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த நீ சொல்கிறாங்களே அந்த மாதிரி சொல்லலை, அவர் வந்து அவர் பணத்துக்காக இது பண்ணுவார், டார்ச்சர் பண்ணுவார், அதாவது வலுக்கட்டாயமாக அவங்க சினிமாவுக்குள்ளே திணிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது உழைச்சாகணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துடுது. அது
குஷ்பு மாதிரியான ஒரு முன்னணி நடிகையாக இருந்தவங்க, ராதிகா மாதிரி முன்னணி நடிகையாக இருந்தவங்களே இவ்வளவு லேட்டாக வாயை திறக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவர்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க நீங்கள்லாம் உடனடியாக சொல்லணும், அவ்வப்போதே சொல்லியிருக்கணும், ஒரு சீண்டல் வந்தா அப்படிங்கிறாங்களே, இவங்கெல்லாம் அன்னைக்கே சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நேரத்துக்கு வந்திருக்காரு.
அன்றைக்கி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஹீரோ கூட, நீங்கள் ரஜினி சார் கூடயோ ஒரு கமல் கூடயோ ஒரு பெரிய ஹீரோ கூட நடிக்கிறீங்கன்னா நீங்கள் விரும்புகிறீங்க, அவர் கூட நடித்தா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ ஏறும் அப்படின்னு கூட அட்ஜஸ்ட் பண்ணாலும் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் இருக்கார் நம்மளோட. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயங்கள் குறித்து இந்த hema committee அறிக்கை இன்னும் வெளியே வரல. அதற்கு முன்பாக வத்தி குச்சி பத்தி கிச்சுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பூகம்பமே கிளம்பியிருக்கு. அடுத்தடுத்து நடிகைகள் வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குஷ்பு அவர்கள் சொன்னது ரொம்பவே வெளிப்படையில் ரொம்ப ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய வாக்கியங்களாக அமைஞ்சது. அடுத்ததாக ராதிகா ஒன்று சொல்கிறாங்க, சினிமா துறையில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பேர் சொல்ல முடியாது என்னாலங்கிறாங்க.
ஆமாம்
இன்றைக்கி அவங்கள கூட விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டது, அவங்களிடமிருந்து அங்கேருந்து தகவல்கள்லாம் வாங்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்த நடிகைகள் இப்போ சாந்தி வில்லியம்ஸ் பேட்டிகள் தர்றாங்க, ஊர்வசி மேம் பேட்டி தர்றாங்க, பலரும் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் அதிர்ச்சிகரமான செய்திகளாக மாறி வருது.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல இவர்கள் கூறிய இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சினிமாவில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிற விஷயந்தான் சார், நடக்காத விஷயமே கிடையாது. இப்போ நடிக்க வந்த இவங்க எல்லாமே லாலிபப் சாப்பிட்ற எல்கேஜி பேபி கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு தான் வர்றாங்க, எல்லாமே தெரிஞ்சு தான் வர்றாங்க. தெரியாமல் யாருமே வந்து சினிமா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓவர் நைட்டில் நீங்கள் ஹீரோயின் ஆயிடலாம், ஓவர் நைட்டில் உங்களுக்கு ஒரு கோடீஸ்வரி ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சினிமாவில் தான் சாத்தியம். வேறு எங்கும் போயிட்டு நீங்கள் மார்க்கெட்டில் காய்கறி விற்றோ இது விற்றோ ஒன்றும் பண்ண முடியாது. சினிமாவுக்கு வந்தால் தான் ஓவர் நைட்டில் உங்களுக்கு வெளிச்சம் மூலம் உங்களுக்கான மார்க்கெட் வேல்யூ வளரும், உங்களுக்கான காஸ்ட் வேல்யூ வளரும். ஒரு அதாவது நீங்கள் ஒரு சம்பளம்னா நாளைக்கு யாராவது ஒருத்தர் புக் பண்ணாலும் கூட அதுக்கான சம்பளமும் ஏறும். எல்லாமே சினிமாக்குள்ளே தான் அது. இதெல்லாம் சினிமாவுக்குள்ளே இருக்குன்னு தெரியும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் எல்லாமே இதான பிறகு இப்போ நான் இப்போ வந்து குத்து குடையதுன்னு சொன்னேன் எப்படி நீங்கள் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கக்கூடாது. சினிமாவில் இது இருக்குது, உண்மையாகவே இருக்குது, ஆரம்பத்தில் இருந்து ரொம்ப காலமாகவே இருக்குது அது. இப்போ இப்போ யாரும் புதுசாக வந்து ஒன்றும் பண்ணிக்கல. ஆனால் என்னென்னா சில இப்போதைக்கு என்னமோ சில தெலுங்கு ஃபீல்டில் சில ஃபீல்டுகளில் இப்போ வேறு மாதிரி மாறி என்னென்னா ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் முன்ன அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன, ஒரு ஓசியில் இது பண்ணுறது. ஓசி அதாவது நீ உன்னை நடிக்க வைக்கிறேன், நீ எனக்கு இது பண்ணணும் அப்படிம்பாங்க. அங்கேயே தான் என்னென்னா உங்களுக்கு பத்து அஞ்சு ஐம்பது லட்ச ரூபா சம்பளம், பத்தாயிரம் ரூபா பத்து லட்ச ரூபா இதுக்கு மூணு பேர் ஓகேவா அப்படிம்பாங்க. ஹீரோ அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க. ஓகேன்னா நீங்கள் சைன் பண்ணி அந்த காசு எடுத்துக்கலாம், முன்னாடியே கொடுத்துருவாங்க உங்களுக்கு பணம் எல்லாமே இப்போ வந்துடும். இப்படியே ஒன்று இருக்குது. இது வந்து வந்து நீ இல்லாத விஷயம் கிடையாது. எல்லா இடத்துலையும் அவங்க சொல்கிறாங்களே லஞ்சங்கிறது ஒரு இருக்கு இல்லையா, ஒன்று பெட்டி கடையில் கொடுத்துருங்க வாங்க, இல்லாட்டி பியூன்ட்ட கொடுப்பாங்க, யார் மூலமாக அது போகும் இல்லையா. அதே மாதிரி தான் இது. ஒரு சினிமாவில் நீங்கள் நடிக்க வந்த பிறகு உண்டு, இல்லாமல் இல்லவே இல்லவே இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது
அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரம் நூறு சதவீதம் இருந்து கொண்டு தான் இருக்கு.
இருக்குது அது தவிர்க்க முடியாதது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு வகையில் இருந்தது ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு சின்ன ஒரு ஏஜென்ட்லாம் இருப்போம், யாராச்சும் வந்து நீங்கள் வந்து ஒரு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா அவன் அவனுக்கும் ஒரு ஏதாச்சும் கொடுப்பான், எதிர்பார்ப்பான் அவங்கக்கிட்ட. பெண்ணாக இருந்தால் அவன் வேறு மாதிரி எதிர்பார்ப்பான், ஆணாக இருந்தால் உங்களுக்கு வேறு மாதிரி காசாக எதிர்பார்ப்பான். இதுதான் இதில் வந்து ஒன்றும் இல்லை இந்த மாதிரி இங்கே வந்து நான் தெரியாமல் மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, எல்லோருக்கும் தெரியும்.
இப்போ நடிகை ராதிகா அவர்கள் சொல்கிறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள்லாம் அவதிப்பட்டிருக்கோம், நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, கேரவனில் கேமரா வச்சு ட்ரெஸ் மாற்றுறத குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன், அதனால் நான் பலர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், கேரவன் இல்லாத காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இப்போ கேரவன் இப்போ இருக்குது, இப்போ தான் ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு பத்து வருஷமாக தான் இருக்குது, அஞ்சு வருஷமாக தான் இருக்குது, அஞ்சு ப பத்து வருஷமாக தான்.
இப்போ ராதிகா சொல்கிறது வந்து இப்போ ஒரு ஐந்து பத்து வருடத்திற்குள்ளே தான் அந்த கேரவன் சம்பவம் நடந்திருக்கா?
ஆமாம், அதுக்கு முன்னே உங்களுக்கு கேரவன் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு தியாகராஜ பாகவதர் காலத்தில் சின்ன பியூ சின்னப்பா காலத்தில் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் தான் இவங்க உட்காந்துருப்பாங்க, விசிறிட்டு இருப்பாங்க. இந்த பெரிய ஃபேன் கூட கிடையாது உங்களுக்கு. ஏவிஎம்லேயே ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு கேரவன்லாம் இது கிடையாது. ஒரு ஃபேன், பெரிய ஃபேன் ஒன்று வச்சுருவாங்க. உங்களுக்கு ரூமும் பெருசாக உங்களுக்கு அந்த மேக்கப் ரூமும் பெருசாக தரமாட்டாங்க. ஒன்று இப்போ அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் எல்லாம் எம்ஜிஆர் சிவாஜியெல்லாம் தலை தூக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு மேக்கப் ரூம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. மேக்கப் ரூமில் உட்காந்துருப்பாங்க. அடுத்து கீழே இங்கே வந்து ஒரு ஒரு இதில் உட்காந்துருப்பாங்க, விசிறிட்டு இருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் எல்லாமே. உங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து பியூ சின்னப்பா கிட்ட கிட்ட போனாலும் அந்த ஆள்கிட்ட போனாலே வேர்வை நாத்தம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இவங்க வேறு பானுமதி எல்லாம் அந்த ஆள்கிட்ட கிட்ட இப்போ அந்த ஆள் பேசினாலே பீடி நாத்தம் அடிக்குது அப்படிம்பாங்க. கிட்ட வந்தாலே அது அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பர்ஃப்யூம் போடவோ உங்களுக்கு ஏசியோ ஒன்றுமே கிடையாது, ஃபேனே கிடையாது. விசிறிட்டு உட்காந்துருக்கணும் ஓரமாக. இதுதான் கேரவன்லாம் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே, அஞ்சு பத்து பத்து வருஷத்துக்குள்ளே வந்திருக்கும். அதாவது இப்போ ஒரு ரெண்டாயிரத்துக்கு பிறகு தான் வந்தது கேரவன். அதுக்கு முன்னே வரைக்கும் கேரவன் கிடையாது. ரஜினி சாரே என்ன பண்ணுவார்னா, ஒரு மர மரத்தடியில் அப்படியே டக்குன்னு ஷார்ட் முடிஞ்சவொடனே டக்குன்னு அந்த முகத்தில் ஒரு கர்ச்சிப்பை நினச்சி அப்படியே போட்டு படுத்துருவார். இப்படி தான் இருக்கும் இந்த கேரவன். அதாவது நீங்கள் வந்து எங்கே போனாலும் கேமரா வச்சுருக்காங்கன்னு தெரியும் இல்லை உங்களுக்கு. ஒரு இவங்களுக்கு திரிஷா திரிஷா ஒரு க ஒரு ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனால் அது இது இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஸ்ரீரெட்டி சொல் ஆ ஆமாம், த்ரிஷாவுடைய
இல்லாத இடங்கள் இப்போ இன்றைக்கி அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் க கேமரா இருக்குது. பாத்ரூம் தவிர சில இடங்களில் இருந்தாலும் இருக்கலாம்
இல்லை, அதுவும் பல இடங்கள்ல, விடுதிகளில், அறைகளில், ரூம்கள்ன்ட்டு பல இடங்கள்ல இருந்து மாட்டப்படுறாங்க.
இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நடிகை வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வைப்பாங்க, இந்த மாதிரி பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருக்குது. சில பேர் அங்கே வந்து அந்த அந்த ஓனர் வைக்கிறவர் இல்லையோ, அந்த அந்த அதை அந்த இது ஒர்க் பண்ணுறாரு இல்லையா அந்த காரவனில், அவன் வைப்பான், வைக்கலாம், அவன் வச்சு பார்க்கலாம். அவர் தெரியாமல் வந்து இவங்க பார்க்க போகிறதெல்லாம் எனக்கு தெரியும் இல்லை அவனுங்களுக்கு. ஓட்டு சில பேர் ஓட்டையாக ஓட்டல் வழியாக பார்த்த கலாச்சாரம் இல்லை சார். ஜன்னல், அதாவது ஜன்னல் வழியாக இந்த கதவுடைய ஓட்டை வழியாக பார்த்த கலாச்சாரம். இவங்க எப்படி விட்டுருவாங்க? ஒரு ஹீரோயின் பா உள்ளே இருக்காங்க, ஒரு ஹீரோ இருக்கார் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு அவங்க நினைக்கிறாங்களோ என்ன நடக்குதோ இல்லையோ, இவன் அதானே அந்த மைண்டில் தானே இருப்பான். இல்லை எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவன் கேமரா செட் பண்ணிடுவாங்க. இதை வந்து நீங்கள் உள்ளே போகும்போது ஈஸியாக நீங்கள் கேமரா இருக்கான்னு பார்த்துடலாம்.
டைரக்ட் செக் பண்ண
அது ஆனால் அவங்களுக்கு அவங்க வந்து நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு தனக்குன்னு ஒரு காரவன் வந்திருக்கும், இந்த நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய துரோகமான செயல் தான். அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் தான்.
அவங்க சொல்லும்போது இதை வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அங்கே உட்காந்து நான் பார்க்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அப்புறம் தான் எனக்கு தெரியுதுங்கும்போது அதை நடிகர்களே ஏற்பாடு பண்ண சொல்லி அதை ரசிக்கிறாங்களா?
இல்லை இருக்கலாம். சில பேர் வந்து நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஒரு முறைச்சிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தணும் அல்லது நீங்கள் யாருன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இருக்கும். சுஜாதா ஒரு கதை எழுதியிருப்பார், நில்லுங்கள் ராஜாவே அப்படின்னு. திடீர்னு ஒருத்தர் கதவு தட்டுவார் வந்து, நீ யார்? நான் தான் உன் புருஷன். நான் உன் புருஷன். நான் யார் நீங்கள்? நான் தாங்க உன் உன் புருஷன்மா, இந்த என்ன பேர், இந்த பேர், எனக்கு இந்த மச்சம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவான். அதனால் நீங்கள் உங்களுக்குள்ளே யாராச்சும் ஒருத்தர் முறைச்சிருக்கலாம், அல்லது இந்த பையன்கிட்ட முறைச்சிருக்கலாம், யார்கிட்டயும் ஒரு இது பண்ணலாம், இவங்க வேணும்னு பண்ணுவாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஏஜென்ட்டுன்னு இருக்காங்களே சார், அதாவது இந்த சீனுக்கு அவர் இப்போ சினிமாவில் வந்து வர்ற பல கேரக்டர் இந்த ஏஜென்ட்டுக்கு தான் கூப்பிட்டு வருவாங்க.
ம்.
அப்போ காலேஜ் கேர்ள் மாதிரி கொண்டு வா அப்படிம்பாங்க, ஃபாரின் கேர்ள்ஸ் மாதிரி இருக்கணும் அப்படின்னு இவங்க சொல்கிற மாதிரி போய் தேடி பிடிச்சி கொண்டு வருவாங்க. சில காலேஜ்களில் இவங்கள அல்லது அல்லது சில ஜூனியர் ஆர்டிஸ்ட் சக நடிகைகள்லாம் வரும்போது சில பேர் வந்து கரெக்டாக வந்து இவர் கை தொடு தொடு அடித்து அடிப்பார், தட்டுவார், கைப்பிடிப்பார், எல்லாம் பண்ணுவார். அப்போ நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நாள் நீங்கள் வந்து கை தட்டிட்டு ஏதாச்சும் ஒரு தட்டும்போது நீங்கள் முறைச்சிங்கன்னா மறுநாள் வந்து நீங்கள் உங்க கூப்பிட மாட்டார். உங்கள் சீன் இருக்கும், என்னப்பா அந்த பொண்ணு கண்டினியூட்டி இருக்கும் சார், ஓடி போச்சு சார் அது அப்படிம்பா. இவ்வளோதான். நீங்கள் வந்து சாதாரண அந்த டச் பண்ணுற இதுதான். அந்த டச் பண்ணுறதை நீங்கள் வந்து என்ன மாமா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு கிண்டலாக நீங்கள் போயிட்டு சில பேர் வந்து பார்த்துருக்கேன் நான், கிண்டலாக என்ன மாமா உன்னால் தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட சரி, அவன் கூப்பிட மாட்டான், அதோட உங்கள் தொழில் இதான்.
இப்போ ஒரு ஏஜென்ட்கிட்ட இருந்து பாலியல் சீண்டலுங்கிறது உச்சபட்சமாக ஒரு நடிகர் வரைக்கும் தொடருது.
எல்லார்கிட்டையும் இருக்குது, எல்லா எல்லா வகையிலும் இருக்குது. உங்களுக்கு வந்து கேமராமேன்கிட்டே வந்து நீங்கள் முறைச்சிக்கூடாது. முறைச்சிட்டிங்கன்னா உங்கள் ஷார்ட்ஸே சரியாக இருக்காது, உங்கள் முகமே வேறு மாதிரி தெரியும்.
ஒரு லைட்மெண்ட்டை கூட பறிச்சக்கூடாது, ஏன்னா லைட்டு சரியாக விழுகாது.
ஆமாம், அதாவது எல்லார்ட்டையும் சில பேர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து உங்களுக்கு குஷ்புவே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குஷ்பு எம்ஜிஆர் எல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நடிக்கும்போது அந்த லைட்மேன் கூட அத்தனை பேரையும் நட்பாக வச்சுப்பாங்க. குஷ்பு வந்து அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க, எதுனா இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, பேசுவாங்க. படம் முடிஞ்சவொடனே அத்தனை பேருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்துருவாங்க, ஒரு வாட்சோ இதோ வந்து பணமோ கொடுத்துருவாங்க. அதில் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நட்பாக இருப்பாங்க அவங்க. உங்களுக்கு எதுவும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான் இது. இதெல்லாம் உண்டு. அதே சிலிக் சுமிதா தான் பண்ணுவாங்க. அவங்கள வந்து அந்த இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு தீபாவளி இதுன்னா அந்த லைட்மேன்களை தனியாக கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கு புடவை நகை எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா
இப்போ நீங்கள் இப்போ சொல்லும்போது குஷ்பு சொன்னீங்க சார். இப்போ குஷ்பு அவர்கள் சமீபத்தில் பேசினதே ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்குது.
ஆமாம்
இப்போ ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு ரூமுக்கே வந்தார், நான் செருப்பை காட்டினேன், என்னுடைய தந்தை என்னிடம் அது மாதிரி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிற விஷயத்தெல்லாம் ச சாதாரணமாக கடந்து போக முடியலையே.
ஆமாம் அது வந்து ஒரு ஆரம்பத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்க தந்தை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த நீ இப்போ சொல்கிறாங்களே அந்த மாதிரி சொல்லலை. அவர் வந்து அவர் பணத்துக்காக இது பண்ணுவார், டார்ச்சர் பண்ணுவார், பணத்துக்காக இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆரம்பத்தில். அவங்க வந்து ஏற்று அவங்க பக்கத்து வீட்டில் தான் இவங்க ஹேமா மாலினி இருந்தாங்க, அடிக்கடி நாம் போய் பார்ப்போம், ஷூட்டிங்லாம் பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வலுக்கட்டாயமாக அவங்க சினிமாவுக்குள்ளே திணிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது. இவங்க உழைச்சாகணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துடுது. அது அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து முதல் படம், உங்களுக்கு முதல் படத்துல ரொம்ப சம்பளம் கம்மியெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி. உங்களுக்கு சின்ன தம்பியில் நடிக்கும்போது அவங்களுக்கு எழுபத்தையாயிரம் ரூபா தான் சம்பளம். அது நடிகனில் பண்ணும்போது தான் அஞ்சு லட்ச ரூபா தர்றாங்க. அது வேறு மாதிரி, அதுவும் வேறு மாதிரி நடக்குது அங்கே. அது வந்து நான் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, விட்டுருங்க. அதை வந்து அவங்க ஒரு பண தேவைகளாக இருக்குது, தேவைப்படும் போது உங்களுக்கு வந்து அங்கே சம்பளம் அதிகமாக கொடுத்து பண்ண வாங்க வேண்டியிருக்கும் சம்பளம். இவங்க வந்து அவங்க அப்பாவுக்காக சில நிறைய அந்த மாதிரி உங்களுக்கு ச உழைச்சி கொடுத்துருக்காங்க, சம்பாரித்து கொடுத்துருக்காங்க, அந்த குடும்பத்துக்காக நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க சொல்கிறதுல நியாயமான விஷயந்தான். ஆனால் சில இடங்களில் வந்து இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கொடுமைகளும் இருக்குது. சாதாரண வீ வீடுகள்லையும் சில இந்த கொடுமைகள் இந்த மாதிரி இருக்குது. சில வக்கரமான தந்தைகள் வக்கிரமான இந்த இருக்கும்போது அந்த மாதிரி இருக்குது.
இப்போ அடுத்து அந்த ப்ரொடியூசர்ஸ் சொல்லியிருந்தாங்க, அந்த மேட்டரும் சொல்லியிருந்தாங்க. இப்போ குஷ்பு மாதிரியான ஒரு முன்னணி நடிகையாக இருந்தவங்க, ராதிகா மாதிரி முன்னணி நடிகையாக இருந்தவங்களே இவ்வளவு லேட்டாக வாயை திறக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவர்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க நீங்கள்லாம் உடனடியாக சொல்லணும், அவ்வப்போதே சொல்லியிருக்கணும், ஒரு சீண்டல் வந்தா அப்படிங்கிறாங்களே. இவங்கெல்லாம் அன்னைக்கே சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்காது.
அன்றைக்கி சொல்ல மாட்டாங்க சார், சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ இன்றைக்கி அவங்க எல்லாருமே ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த கதாநாயகி அந்தஸ்தை இழந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து சொல்கிறாங்க சார்,
அதாவது நீங்கள் ஒரு ஹீரோ கூட, நீங்கள் ரஜினி சார் கூடயோ ஒரு கமல் கூடயோ ஒரு பெரிய ஹீரோ கூட நடிக்கிறீங்கன்னா நீங்கள் விரும்புகிறீங்க அவர் கூட நடித்தா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ ஏறும் அப்படின்னு. இல்லாட்டி உங்கள் இது இதை அது உதாரணமாக இன்னொரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன் உங்களுக்கு. எம்ஜிஆர் சாருடைய உதாரணம் தான் ஜெயலலிதா அம்மா கிட்ட. அதில் வந்து ஆயிரத்தில் ஒருவனில் நடிக்க வைக்கிறாங்க. இவங்க வந்து கோச்சிட்டு வந்துடுறாங்க. இவங்க கால் மேலே கால் போட்டு அப்படியே உட்காந்து எம்ஜிஆர் வரும்போதெல்லாம் பண்ணுறாங்க, மரியாதை தர மாட்டேங்கிறாங்கன்னு சொன்ன உடனே டென்ஷன் ஆகிட்டு இனிமேல் சினிமாவுக்கே போக மாட்டேன், நடிக்க மாட்டேன்னு டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ கண்டிப்பாக நடிச்சாகணும், நான் எக்கச்சக்கமாக கடன் ஏறி போச்சு, நீ நடிக்கலைன்னா அந்த கடனில் வீடு மூழ்கி வரும், நாம் தெருவுக்கு தான் நிற்கணும் அப்படின்றாங்க. சரின்னா அதுக்கு பிறகு தான் போய் ஆயிரத்தில் ஒருவன் மறுபடியும் நடிக்கிறாங்க. கோச்சிட்டு வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த படத்தில் ஒவ்வொரு நைட்டில் அவங்களுக்கு பத்தொம்பது இருபது படங்கள் புக் ஆகுது. எம்ஜிஆர் கூட, ஏதோ எம்ஜிஆர் கூட நடித்தாதான் ஓவர் நைட்டில் நீ வந்து மிகப்பெரிய புகழ் பெற முடியும், மிகப்பெரிய அளவில் பார்ப்பாங்க, கவனிச்சு. வந்து ஒரு அன்றைக்கி ஒரு ஷூட்டிங் வர்றாரு, ஒரு முதல் நாள் ஒரு ஷாட் எடுக்கிறாங்க, ஒரு பாடல் எடுக்க நாணமோ அப்படின்னு பாடல், இவர் வர்றாரு, தேவார் வர்றாரு, மா நல்லா சூப்பராக நடிச்சிருக்கேம்மா, அடுத்த என்னுடைய ரெண்டு படத்தில் நீதாம்மா ஹீரோயின் அப்படின்றார். எம்ஜிஆர் கூட நடிக்கிறீங்க ஓவர் நைட்டில் இப்படி இதாகும். இதை வந்து அவங்க அம்மா உணர்ந்து சொல்கிறாங்க, நம்ம கடன்லாம் அடையணும்னா இவர் கூட இந்த படம் நடித்தாதான் உண்டு. அப்போது வந்து நீங்கள் ஒரு ஹீரோ கூட நடித்தாதான் அன்றைக்கி வந்து பேரும் புகழும் பணமும் எல்லாம் வரும். அதை பார்த்து நாலு படங்கள் வரும், அதை பார்த்து நாலு நாலு வரவேற்புகள், நாலு இதெல்லாம் செல்வாக்கு எல்லாம் வரும். ஒரு ஹீரோ கூட, பெரிய ஹீரோ கூட, நீங்கள் வந்து சின்ன ஒரு ஹீரோ கூட நடித்தா யாரும் பார்க்க போகிறதில்ல. படம் ஒன்றா தான் உண்டு, ஓடலைன்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு தான் வந்தாகணும். அதனால் பெரிய ஹீரோக்குள் கூட நடிக்கும்போது எது பண்ணாலும் கூட அட்ஜஸ்ட் பண்ணாலும் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. பெரிய ஹீரோயின்களும் சொல்ல மாட்டாங்க. இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் கேரளாவில் சொன்னவங்களும் யார்? புதுசாக வந்தவங்க, வாய்ப்பு தேடி வந்தவங்க இவங்க தான். பெரிய ஹீரோயின்கள் யாருமே சொல்லி பெருசாக யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள்
பெரிய நடிகைகள் யாரும் சொல்ல மாட்டாங்க. காரணம், அவர்கள் வந்து பெரிய படங்கள் நடிக்கும்போது பல அட்ஜஸ்ட்மெண்ட்கள் நடந்திருக்கு.
தே தேவை சார், அதாவது தேவை.
இங்கே
அவர் கூட ஒரு படத்தில் நீங்கள் பண்ணும்போது தான் நாலு படம் கிடைக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் நாலு நாலு மொழிகளை போயிடான், அடுத்த மொழி அடுத்த மொழி போயிட்டே இருக்கலாம். ஒரு இருபது படம் நடிச்சிங்களா, நல்லா செட்டில் ஆகிட்டீங்க, அதோட ஏதாச்சும் ஒரு தொழில் அது பிறகு கல்யாணம் போட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
முக்கியம்.